தீபாவளி அன்னைக்கு பூமியிலிருந்து பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது நேரடியாக பார்க்க முடியும். தீபாவளியின் சிறப்பு என்னன்னா, பூமியிலிருந்து நேரடியாக கருவறை அப்படிங்கிற ஒரு புள்ளியை பார்க்குற அந்த நாள் தான் தீபாவளி. தீபாவளியோட சிறப்பு என்னன்னா, பிளாக் ஹோல் அதாவது கருமையம், பூமி, சந்திரன், சூரியன் இந்த நான்கும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் நாள் தான் தீபாவளி. வருஷத்துல 2 முறை இந்த நாளும் ஒரே நேர்கோட்டில் வரும். ஆனால் தீபாவளி எப்போ வர அந்த நேர்கோடு தான் சிறப்பானது. அதாவதுங்க, தீபாவளிங்கிறது என்னன்னா ஒரு புனிதமான நாள். தீபாவளி என்பது சக்தியான ஒரு நாள், சக்தி மிகுந்த நாள். அபரிமிதமான சக்தி பூமிக்கு நேரடியாக வரும் சக்தி நிறைந்த நாள், எனர்ஜி டே. இது ஒரு புனிதமான நாள். அந்த நாளில் நாம் விரதம்தான் இருக்கணும், சாப்பிடக்கூடாது. அந்த நாளில் காற்றை அசுத்தம் செய்யக்கூடாது. அந்த நாள் விரதம் இருக்கும் நாள், அந்த நாள் சக்தி அதிகம் இருக்கும் நாள், அந்த நாள் வளிமண்டலம் அசையாமல் இருக்கும் நாள், அந்த நாள் கருவறை, பூமி, நிலா, சூரியன் ஆகிய நான்கும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் நாள். இப்படி மிக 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 சிறப்பான நாள் தான் இந்த தீபாவளி.